சாதம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டீன் vlog மாதிரி உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11:30 மணி ஆகுது. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு குட்டியா ஒரு vlog மாதிரி உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம்.
காலையில் லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க, தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான், அம்மாச்சியும் வேலைக்கு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைன்றனால தலையெல்லாம் குளிச்சாச்சு. வாரத்துக்கு 2 முறை இல்லை 3 முறை வந்து தலை குளிச்சிருவேன். வெயில் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, அதுக்காக டெய்லியும் நம்ம வந்து தலை குளிச்சா நமக்கு வந்து ரொம்ப ஹேர் ஃபால் வந்து ஆகும். அதுக்காக வந்து குளிக்காமலும் இருக்கக்கூடாது. ஹீட்டுக்காக ஒரு 2-3 டைம்ஸ் வந்து வீக்லி வந்து நம்ம வந்து குளிச்சிடணும் தலை. அதுக்கப்புறம் இந்த குங்குமச்சிமிழ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் வந்து கல்யாண டைமில் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அந்த அக்கா வந்து பார்ப்பாங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக. அது இன்னும் வச்சுருக்கேன், அதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கபோர்டை தாங்க திறந்தேன். அதுலேருந்து அவன் வாட்டுக்கு எடுத்து விளாட ஆரம்பிச்சிட்டான். என்னோட தோடு டப்பா எடுத்து குலுக்கி குலுக்கி அதை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துணி வந்து இருந்தது, அது எல்லாமே மில்லில் போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்காக இந்த ரின்ல உள்ளது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லிக்யூட் மேட்டிக் ரொம்ப நல்லா இருக்குது. அது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ப்ரொமோஷன்ஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்ததுனால உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நல்ல ஸ்மெல்லாக இருக்குது அது. நான் ஏன்னா ஆல்ரெடி வேறு பிராண்ட்லாம் யூஸ் பண்ணேன், அது வந்து நல்லா தெரியலை, இது கொஞ்சம் நல்லா இருந்தது. மிஷினில் துணி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடியில் நிறைய பூலாம் பூத்து இருந்தது. அது எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டோம்னா வச்சுக்கோங்க, சாமிக்கு வந்து நம்ம வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூவும் ரோஸும் வந்து பூத்துருந்தது. அது எல்லாமே பறிச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். இவனும் இந்த சைடு இந்த சைடு ஓடிட்டு இருந்தான். மாடி வேறு 2 மாடிக்கு மேலே நின்றுட்டு இருக்கோம். பயந்து பயந்துகிட்டே வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் பறித்து விளாண்டுட்டு இருந்தான். அவனை எப்படியோ கீழே கூட்டிகிட்டு வந்துட்டு சூப்பராக வந்து சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டேன், ரொம்ப நல்லா திருப்தியாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம வந்து செவ்வாய் வெள்ளியிலலாம் சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நான் அதுக்காக ரொம்ப பைத்தியமாகவும் இருக்க மாட்டேன், ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக ஒதுக்கியும் வைக்க மாட்டேன். சாமி வந்து கும்பிடுவேன், நல்லாவே கும்பிடுவேன். அந்த மாதிரி தான். ஒரு மாதிரி எப்படின்னா ரொம்பவும் போயிட மாட்டேன், ரொம்ப கம்மியாகவும் இருக்க மாட்டேன், மீடியமாக வந்து சாமி கும்பிடுவேன். அதுக்கப்புறம் வெளியில் இருக்க துளசி மடத்துக்கெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். இங்கே டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து துளசி வந்து வச்சுருப்பாங்க எல்லார் வீட்லேயுமே. அது வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு அது வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க.
அதை வந்து நாங்களும் வச்சுருப்போம் எப்போவுமே. எங்கள் வீட்டில் 2-3 இருக்குது மேலெல்லாம். அங்கே வச்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் காட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு மாடியிலேருந்து நாங்கள் நானும் என் பையனும் வந்து கீழே இறங்கிட்டோம். அவர்கிட்ட கேமரா காமிச்சாலே அவர் பிளைன் கிஸ்ஸு அதுதான் வந்து கொடுக்குறாரு இப்பெல்லாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த மரத்தில் ஒயிட் ஒயிட்டாக தெரியுதா, அது எல்லாமே பூச்சி. இந்த பூச்சி தான் பெரிய தொல்லை பண்ணுது இப்போது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அடுத்தடுத்து. அதுக்கப்புறம் ரோஸ் வந்து பறிச்சேன் இல்லையா, அதில் வந்து ஒரு ஃபேண்டா கலர் ரோஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதை நம்ம வந்து தலைக்கு வச்சுக்கலான்ட்டு இன்னைக்கு தான் வந்து தலையில வச்சேன். சூப்பராக இருந்தது. நிறைய ரோஸ் வேற நம்ம வீட்டில் பூக்குது இப்போ. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வச்சுட்டு நம்மளும் வந்து வச்சுக்கிற அளவுக்கு வந்து இருக்கு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் துணூர்லாம் வச்சு அப்படியே ஹாப்பி ஆயிடுவாரு. அப்படியே ஊதி விடவும் அவர் ஸ்மைல் பாருங்களேன், இப்போல்லாம் ரொம்ப கியூட் கியூட் ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிடு அப்படின்னு சொன்னோன்னே கீழே விழுந்து வந்து கும்பிட்டுட்டு இருக்காரு. அவரோட ஹேர் கட்டை வந்து பார்த்துருப்பீங்க, என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து கட் பண்ணி விட்டாங்க. கடைக்கு போனால் இவன் வந்து ஏதாவது தொந்தரவு பண்ணிடுவான்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து கட் பண்ணி விட்டுருவாங்க. எப்பவும் நல்லா கட் பண்ணுவாங்க, இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11:30 போல் எப்பயுமே அம்மாச்சிக்கு வந்து காஃபி கொடுப்பேன்ல, அது வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு, இந்த மாதிரி வேலைகள்லாம் போயிட்டு இருந்தனால. அப்புறம் ஆட்டோக்கார பையனை கொடுத்துட்டு அம்மாச்சிக்கு போய் காஃபியை கொடுத்துட்டு ஓடியாந்தேன். அதுக்கப்புறமா தம்பி வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரதுக்கு போனேன். நிறைய பசங்க வந்து போயிட்டாங்க. 12:05 12 மணிக்கு தான் ஸ்கூல் விடுவாங்க. ஒரு 5 நிமிஷம் தான் லேட்டாக போனேன். அதுக்குள்ளேயுமே எல்லாருமே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் தம்பியை போய் நான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்ததும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூ சாக்ஸ் கழட்டி ஷூவெல்லாம் அப்படியே தனியாக அழகாக எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் எப்படின்னா ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு எல்லாமே அவரே பண்ணிடுவார். ஒரு தடவை சொல்லி கொடுத்தோன்னா அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவான். நானும் லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு சின்ன பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் அப்படியே வந்து அவருக்கு கொடுத்தாச்சு. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் வந்து பண்ணியிருந்தேன். இவருக்கு வந்து ஒயிட் ரைஸும் உருளைக்கிழங்கு மட்டும் கொடுத்துட்டேன். சூப்பர்னு வேற சொன்னார். இப்போ அழகா சாப்பிட்றாருன்னு நினைப்பீங்க, ஆனால் பின்னால் பண்ணதை காமிக்கிறேன் பாருங்க. 2 வாய் எனக்காக அப்படியே அழகா சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தான். எங்களுக்கு வந்து இந்த கடலைப்பருப்பு போட்டு லெமன் சாதம் பண்ணி உருளைக்கிழங்கு வறுவல். அந்த கடலைப்பருப்பு வந்து பிள்ளைங்க வந்து கடிச்சு சாப்பிட முடியாது இல்லையா, அதனால அவனுக்கு வந்து பிளைன் சாதமே வந்து கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க, நான் வந்ததும் அப்படியே வந்து ஆக்டிங் பண்ணி சாப்பிட்ற மாதிரி பண்ணிட்டான் பாருங்க. 2 கை எடுத்து விளாண்டுட்டு இருந்தான், அப்படியே ஆக்டிங் வந்து பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா சரி வீடியோவில் காட்டலாமேன்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்கேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான் அவருக்கு வந்து பிடிக்கும். சாதத்தை வந்து எப்படி விளாண்டுட்டு இருந்தான் பாருங்க. இவனுக்கு வந்து மல்லு கட்டி ஊட்டுறதுக்குள்ள நான் படுற பாடு எல்லா தாய்மாருமே படுவீங்க கண்டிப்பா. ஏன்னா பிள்ளைங்க அப்படிதான் வந்து பண்ணுவாங்க. இதை தாங்க சொல்லணும்னு நினைச்சேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில இது ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இதனால ரொம்ப டார்ச்சரா இருக்குங்க. எவ்வளோ பூச்சி பாருங்க. எங்க வீட்டுல பெரிய மரம் இருக்குன்னு இப்போ காமிச்சேன் பாத்தீங்களா, அந்த மரத்தை அது பக்கத்துலேயே இருக்கா. அதுல இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பூச்சி வந்து ஃபர்ஸ்ட் வந்து சின்னதா இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா அது பெருசாகி பெருசாகிக்கிட்டே இருக்கு, உதிர்ந்துகிட்டே இருக்குங்க இந்த மாதிரி பூச்சி. இப்பயாவது பரவாயில்ல, ஒரு தடவையும் கூட்டி கூட்டி தள்ளிட்டு இருப்போம். இந்த மாதிரி வந்து அந்த கொலையோட சேர்த்து எரிச்சிடுறது. இங்க பாருங்களேன், கீழே போனா எவ்வளவு பெருசு பெருசா ஆயிடுச்சு பாருங்க.
இவ்வளோ ஜூமில் வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி இருக்குது, ஆஷ் கலரில் வந்து இருக்குது. இதை வந்து மிதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சந்தன கலரில் ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி வந்து இருந்தது, அப்படியே படிஞ்சுக்குது. நம்ம தெரியாமல் மிதிச்சிருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பூச்சி வந்து விழுந்துட்டே இருக்குது. கூட்டி கூட்டி தள்ளி நம்மளும் கழுவிட்டே இருந்தாலும் அந்த இடம் வந்து அப்படியே டர்ட்டி ஆகிட்டே இருக்குது. சரி கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் வந்து துணி ஆயிருக்கும், அதை வந்து எடுத்து சரி காய போட்டு வந்துடலாம். வெயில் வந்து போயிடுச்சுன்னா போச்சு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி கூட திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகி மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட் அதை பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் காய போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டும் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஏன்னா பிள்ளைங்களோட சின்ன சின்ன க்ளோத் வந்து போட்டுக்கலாம். சம்டைம் மழை வரும்போது கூட வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சு போட்டுக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடி இருந்த வீடெலாம் கொஞ்சம் பெருசாக இருந்தது. நாங்கள் இருக்கிறது கோட்ரஸ், அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சின்ன வீடாக தான் இருக்குது. ஸோ மேலேயே வச்சுக்குவோம். இப்போ வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு போகிறது இல்லை. எல்லா துணியும் காய போட்டுட்டு கீழே வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கெட்டில் நல்லா தண்ணி எடுத்து அதை தண்ணியை ஊற்றி விட்டு மேலே இருக்க ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு வந்து மேல் ரூம் இருக்குல்ல, அதுக்கு வெளியில் உள்ள வறண்டாவை கழுவி விட்டோம்னா அதோட தண்ணி வந்து கீழே இறங்கும் இல்லையா, அதை வச்சு அப்புறம் கீழேயும் கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக தேய்ச்சி சுரண்டி சுரண்டி கழுவுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்துல இருந்து அப்படியே ஆயில் மாதிரி வடியுது. அந்த பூச்சியை யாராவது நம்ம இப்போ நிறைய கிடக்கும்போது நம்மளே அறியாமலே மிதிச்சுருவோம். அது மிதிச்சா பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர் மாதிரி ஒரு மாதிரியா மஞ்சள் கலர்ல அதுல இருந்து வெளில வருதா, அது எல்லாமே ஒட்டிக்குது. அப்புறம் காத்தடிக்குது, அந்த மாதிரி இருக்குல்ல, அது ஃபுல்லாமே டர்ட்டி ஆயிருதா. சூப்பர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி பளிச்சுன்னு ஆக்கியாச்சு. இந்த தண்ணி ஃபுல்லாமே கீழே இறங்கிடுச்சு பார்த்தீங்களா. இதை ஃபுல்லாமே கீழேயும் வந்துட்டு நான் வந்து கழுவி விட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் இன்னைக்கு டே வந்து போயிட்டு இருந்தது. டெய்லியுமே இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணி கழுவி விட்டுட்டு இருக்கேன். இந்த பூச்சிக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தண்ணி தெளிக்கிறது, மஞ்சளை தெளிக்கிறது எல்லாமே பண்ணி பார்த்துட்டோங்க. இது எல்லாமே சரியாகாது. இது குளிர்காலம் முடிஞ்சிருச்சுனாவே இது வந்து ஸ்டார்ட் ஆகிடும். போன வருஷம் இதே மாதிரி இருந்தது, இந்த வருஷமும் இப்படி தான் வந்து இருக்குது. இப்போ வந்து இன்னும் அடுத்த மாசத்துல வந்து இது வந்து சரியாயிடும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். வேற ஏதாவது இதுக்கு அந்த பூச்சிக்கு வலி இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.